சென்னை பூக்கடையில் உள்ள சென்னகேசவ பெருமாள் கோவிலில் இருந்து Tirupati திருக்குடை ஊர்வலம் துவங்கி செல்ல கொண்டு செல்லப்படுகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சந்தோஷ் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்பொழுது கேட்கலாம். வணக்கம் சந்தோஷ், சென்னை பூக்கடையில் உள்ள சென்னகேசவ பெருமாள் கோவிலில் இருந்து Tirupati திருக்குடை ஊர்வலம் துவங்கி கொண்டு செல்லப்படுகிறது. தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சிகாமணி. சென்னை திருப்பதியில் நடக்கக்கூடிய பிரம்மோற்சவ விழாவின் போது கருட சேவைக்காக சென்னையிலிருந்து வருடந்தோறும் கொண்டு செல்லக்கூடிய திருக்கொடை நிகழ்வு என்பதுதான் தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய காட்சி என்பது. குறிப்பாக இந்த பூக்கடை பகுதியில் இருந்து இந்த சென்னகேசவ கோயில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலிலிருந்து இந்த குடையானது கிளம்பி இருக்கிறது. புறப்பட்டு இருக்கக்கூடிய சிறிது நேரத்திலேயே போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காகவும் காவல்துறையினர் தொடர்ச்சியாக பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பக்தர்கள் கூட்டம் என்பதும் அதிக அளவு காணப்பட்டு வருவதால் இந்த இடம் முழுவதுமே ஸ்தம்பித்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக கருட சேவையை முன்னிட்டு ட்ரஸ்ட் மூலியமாக இந்த பதினோரு அழகிய வெண்பாட்டு திருக்குடைகளை சென்னையிலிருந்து ஊர்வலமாக எடுத்துச் செல்வது வழக்கமான ஒன்றாகும். இந்த நிகழ்வு தான் தற்போது ஐந்து நாட்கள் ஊர்வலமாக எடுத்துச் சென்று இருபத்தி சரியாக இருபத்தி ஏழாம் தேதி திருப்பதியில் ஒப்படைக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். இரண்டு திருக்குடைகளை கீழே, அதாவது திரும திருப்பதியில் திருமலையில் இருக்கக்கூடிய பத்மாவதி கோவிலுக்கும் மீதம் இருக்கக்கூடிய குடைகளை திருப்பதியிலும் சமர்ப்பிப்பதாக அறக்கட்டளை சார்பில் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிகழ்வை ஒட்டி இந்த சென்னகேசவ பெருமாளிலிருந்து புறப்படக்கூடிய என்எஸ்சி போஸ் சாலை, அதே போல கோவிந்தப்ப நாயக்கன் தெரு தெரு சந்திப்பு, வைராகி மடம், அதே போல வால்டாக்ஸ் வழியாக வந்து நான்கு மணிக்கு கவனி தாண்டுகிறது. சென்னையில் இந்த ஊர்வலம் எடுத்துச் செல்லக்கூடிய பாதைகளில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் காலை பத்து முப்பது மணி அளவில் இந்த பூஜை என்பது தொடங்கப்பட்டிருந்த நிலையில் தற்போதுதான் இந்த குடை என்பது கோயிலுக்கு வெளியிலேயே சென்றிருக்கிறது. பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுவதால் குடையினை வெளியே எடுத்து செல்ல முடியாமல் அறக்கட்டளையில் இருக்கக்கூடியவர்கள் சற்று சிரமத்துடன் தான் இந்த குடையினை எடுத்துச் செல்லக்கூடிய ஊர்வலம் என்பதும் நிகழ்ந்து வருகிறது. திருமலையில் ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய இந்த நிகழ்வை பொறுத்தவரையிலுமே ஒரு பிரம்மாண்டமாக வருடந்தோறும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தான் தற்போது இந்த வால்டாக்ஸுக்கு நாலு மணி அளவில் கொண்டு செல்லப்படும் என்றும் தெரிவித்து இருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இதனை தொடர்ந்து பார்த்தோம் என்றால் நான்கு மணிக்கு கவனி தாண்டுகின்ற நிலையில் இன்று இரவு அயனாவரம் காசி விஸ்வநாத கோயிலை சென்றடையும். அங்கு ஓய்வெடுத்த பிறகாக நாளை வில்லிவாக்கத்தில் அதற்கான பூஜை ஏற்பாடுகள் என்பதும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அடுத்த நாள் காலையில் வில்லிவாக்கத்தில் இருந்து புறப்படக்கூடிய ஊர்வலமானது சரியாக இருபத்தி ஏழாம் தேதி திருப்பதியை சென்றடையும் என்றும் அறக்கட்டளை சார்பில் தெரிவித்திருக்கின்றனர். பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி பரவச நிலையில் தான் இந்த வழிபாடு என்பது முற்றிலுமாக நடைபெற்று இருந்தது. பக்தர்கள், குழந்தைகள், முதியவர்கள் என அதிகப்படியான பக்தர்கள் பங்கேற்றதால் காவல்துறையினரும் சற்று பாதுகாப்பிற்கு ஒத்துழைக்குமாறும் அறக்கட்டளைத்துறை சார்பில் தெரிவித்திருந்தனர். அதே போல இந்த நிகழ்வையொட்டி ஊர்வலம் செல்லக்கூடிய வால்டாக்ஸ் ரோடு மற்றும் போஸ் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக போக்குவரத்து மாற்றம் என்பதும் செய்யப்பட்டிருந்தது. தற்போது இந்த பதினோரு வெண்பா வெண்பா திருக்குடை என்று சொல்லக்கூடிய அந்த குடைகள் என்பது வெளியே வெளியே சென்றிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக ஊர்வலம் மூலமாக கொண்டு செல்லப்படுகிறது. யானை கவனி பகுதியிலும் போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக அந்த பகுதியில் போக்குவரத்து காவல்துறையினர் போக்குவரத்து மாற்றம் என்பதனை செய்திருக்கின்றனர். தற்போது கிளம்பி இருக்க புறப்பட்டு இருக்கக்கூடிய இந்த திருக்குடையானது நான்கு முப்பது மணி அளவில் யானை கவனி பகுதியை வந்தடையும் என்றும் அங்கு பூஜைகள் நிறைவேற்றப்பட்ட பிறகாக வில்லிவாக்கம் பகுதியை இன்று இரவு சென்றடையும் என்றும் தகவலை தெரிவித்து இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சென்னகேசவ பெருமாளில் காலை முதலில் இருந்து பூஜைக்கான வழிபாடு என்பது செய்யப்பட்டிருந்த நிலையில் பக்தர்கள் ஆரவாரத்துடன் அவர்களுக்கான அந்த வழிபாடு என்பதையும் செய்திருந்தனர். வழி பூஜையினுடைய வழிபாடு முடிந்த பிறகாக இந்த பகுதியிலிருந்து திருக்குடை புறப்பட்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.